Viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நல்ல குடும்பத்தை சேர்ந்த டாக்டர் உத்தியோகம் பார்க்கும் ஒரு பெண்ணிற்கு மணமகன் தேவை, அது சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். மணமகளை பற்றிய விவரங்கள். பெண்ணின் பெயர் எம் ஐஸ்வர்யா. அவருடைய படிப்பு M B B S, M S, D N B, M R C S, F I A G E S. தற்போது அவர் பெங்களூரில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டராக பணிபுரிகிறார். பெண்ணின் உயரம் ஐந்தடி ஏழு அங்குலம். பெண் பிறந்த தேதி மூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, கும்ப லக்னத்தில் பிறந்தவர். பெண்ணிற்கு மூத்த சகோதரி ஒருவர் உள்ளார். அவருக்கு திருமணமாகிவிட்டது. பெண் ஆதி திராவிட வகுப்பைச் சேர்ந்தவர். பெண்ணிற்கு தாய் தந்தையர் இருவரும் உள்ளனர். பெங்களூரில் வெல் செட்டில்டு ஃபேமிலி. பெண் வீட்டார் பெண்ணிற்கேற்ற வரனை எதிர்பார்க்கின்றனர். மேலும் மணப்பெண்ணை பற்றிய விவரங்களுக்கு மணப்பெண் வீட்டாரை தொடர்பு கொள்ளவும். மணப்பெண் வீட்டாரின் செல்போன் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனலில் இலவசமாக manamakal அல்லது manamakan தேவை விளம்பரம் தரப்படும். எங்கள் சேனலில் வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்கள் சேனலில் இலவசமாக நீங்கள் விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் JATHAKAM பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும்? எப்போ வேலை கிடைக்கும்? கடன் தொல்லை எப்போ தீரும்? எப்போ பண வரவு கிடைக்கும்? பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதெல்லாம் எப்போ தீரும்? சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும்? எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா? எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா? எப்போ சொந்த வீடு கட்ட முடியும்? ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா? சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா? எப்போ குழந்தை கிடைக்கும்? இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.